நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நான் சக்தி நாணயம் டிவி சேனல் சக்தி உமா பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நம்ம பதிவில் பார்க்க போகிற வீடியோ கோல்டன் ஜூப்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிற நாணயமும் யூனிவர்சிட்டி ஆஃப் மைசூர் சென்டினரி செலிப்ரேஷன் அப்படிங்கிற நாணயமும் பற்றி நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெண்டு நாணயங்களை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறத உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன். இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மைசூர் சென்டினரி செலிப்ரேஷனுங்கிற காயினை பற்றி முதல்ல நாம் பார்ப்போம். ஏன்னா அந்த காயினை வந்து அந்த நாணயங்களை நண்பர்கள் ஒரு அஞ்சாறு பேர் போட்டிருக்கிறாங்க. அதை அதை இதை பற்றி பேசினா உங்களுக்கு ச சரியாக விளங்கும். ச நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் இதை நீங்கள் கவனமாக கவனிக்கணும். இந்த ரெண்டு காயினுமே வந்து ஃபஸ்ட் இஷ்யூ செகண்ட் இஷ்யூன்னு வந்திருக்குதுங்க. ஃபஸ்ட் இஷ்யூவில் வந்த காயின் தான் இதில் வந்து ரேரு. ரெண்டுமே வந்து மும்பையில் அடித்தது தான். இதை பார்த்திங்கன்னா இந்த மை மைசூர் யூனிவர்சிட்டியை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ஃபஸ்ட் இஷ்யூ. அதே வருஷத்தில் தான் செகண்ட் இஷ்யூவும் வந்திருக்குது. செகண்ட் இஷ்யூ வந்து தான் எல்லாருமே அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அந்த செகண்ட் இஷ்யூ தான் போட்டிருக்குறாங்க. ஃபஸ்ட் இஷ்யூ வந்து நல்ல கண்ணாடி மாதிரி தெளிவாக இந்த அந்த மாளிகையெல்லாம் வந்து அப்படியே கூர் கூராக அருமையாக இருக்கும். இப்போ நான் போட்டிருக்கிற இந்த காயின் கூட உங்களுக்கு ஃபஸ்ட் இஷ்யூ கிடையாது, செகண்ட் இஷ்யூ தான். அதுக்கு பிற்பாடு அந்த செகண்ட் இஷ்யூவோடு சேர்த்து ஹைதராபாத்லேயும் கொஞ்சம் காயின் அடித்தாங்க. அதுவும் ரேர் கிடையாது, ஸ்கேரில் தான் வருது. இந்த இதுக்கு விலைன்னு பார்த்தாக்கு இன்றைக்கி இன்றைக்கி ரேட்டுக்கு ஃபஸ்ட் இஷ்யூவுக்கு யுஎன்சி கண்டிஷனில் ஆயிரம் ரூபா போகுது. யுஎன்சி கண்டிஷனில் மட்டும்தான் இதை வாங்குறாங்க. பழசெல்லாம் யாரும் வாங்குறதில்ல. பழசாயிருச்சுன்னா அது வந்து தேஞ்சி அழிஞ்சு போயிடுது இல்லைங்களா? அந்த மின்ட்டு மார்க்கெல்லாம் வந்து அகலமாக தெரியறதுனால அது செகண்ட் இஷ்யூன்னு விட்ருவாங்க. யுஎன்சி கண்டிஷனில் மட்டும் இது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கோல்டன் ஜூப்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிற இந்த காயின் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் first issue, first strike first strike second strike, அந்த இஷ்யூவை தான் ஸ்ட்ரைக்குங்கிறாங்க. ரெண்டுக்குமே இதுதான் பொருத்தம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து இதை அடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் அந்த காயின் அடித்தது. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அடிக்கிறாங்க. இதுலேயும் வந்து அந்த ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் காயின் தான், அதாவது ஃபஸ்ட் இஷ்யூ காயின் தான் வந்து விலை போகிறது. இப்போ நான் காட்டுறதுமே வந்து ஃபஸ்ட் இஷ்யூ கிடையாது, செகண்ட் இஷ்யூ தான். அது நல்லா கூர்மையாக அழகாக அந்த அந்த இலைங்க பூரா பார்த்திங்கன்னா அப்படியே கூர் கூராக கூர் கூராக இருக்கும். அந்த எழுத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தனித்தனியாக தனித்தனியாக எடுத்து ஒட்ட வச்ச மாதிரி அழகாக அப்படியே அச்சு கோர்த்த மாதிரி இருக்கும். அந்த மணி மாதிரி இருக்க அந்த அந்த இதுக்கு கீழே பார்த்திங்கன்னா எல்லாமே தெளிவாக அழகாக இருக்கும். அதனால தான் இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இதுவும் ஆயிரம் ரூபாய்க்கு போகுதுங்க. இதுவுமே வந்து you UNC கண்டிஷனில் தான். உங்கள்கிட்ட இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். பாருங்கள், பார்த்து எடுத்து வைங்க. இந்த மாதிரியான நாணயங்களை சேருங்க. சேர்த்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா போடுங்க. எது ஃபஸ்ட் இஷ்யூன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் காயினுங்க நல்ல விலை போகும், செகண்ட் ஸ்ட்ரைக் காயின்லாம் போகாது. அதனால் நீங்கள் நாணயங்களை தேடுறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காயினுங்கள்லாம் நம்ம கைக்கு வரும் போகும். பேங்க்லையெல்லாம் நீங்கள் சில்லறை வாங்குனீங்கன்னு வைங்களேன், அதிலெல்லாம் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே தான் யூஎன்சி கண்டிஷனில் கிடைக்கும். சரிங்களா? சரி வாங்க நாம் அப்புறம் நான் நம்ம சப்ஸ்கிரைபரோட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேங்க. அதாவது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கவனமாக கேளுங்க. நான் சொல்கிற வ கருத்துக்களை கவனமாக காது கொடுத்து கேளுங்க. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒன்று செய்கிறீங்க. அதனால் அப்படி ப பண்ணாதீங்க. நான் சொல்லக்கூடிய மின்ட்டு அந்த வருஷம் அது ரெண்டு தான் நீங்கள் மெயினாக கவனிக்க வேண்டியது. அதை கவனித்து எடுத்து வைங்க, சரிங்களா? அந்த வாட்ஸ்அப்பில் போஸ்ட்டு போட்டிருக்கிற நண்பர்களுக்கு நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். உங்கள் எல்லாருக்கும் பதில் எழுதிட்டேன். இன்னொரு நண்பர் வந்து ரெண்டாயிரத்தி நாலு இரண்டு ரூபா கல்கத்தா மின்ட்டில் ஒரு ரேர் நாணயம் வச்சுருக்கிறாரு. அந்த நாணயத்தை நீங்கள் அந்த நம்பருக்கே என்னை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் நம்பருக்கே என்னை என் கூட பேசலாம். நான் அதை வாங்கிக்கிறேன், சரிங்களா? மற்றபடி அவர் நீங்கள் போட்டிருக்கிற அந்த காயினெல்லாம் வந்து ஸ்கேரில் வருது. ரெண்டாயிரத்தி நாலு ஹைதராபாத் மின்ட்டு, அந்த மகாவீர் மகாவீர் அஞ்சு ரூபா காயினு, அப்புறம் இன்னும் சில நாணயங்கள்லாம் இருக்குது. இந்த மைசூர் யூனிவர்சிட்டி இதெல்லாம் வந்து எடுத்து வைங்க, பின்னாடி உதவும். நீங்கள் இந்த ஒவ்வொரு காயினாக இப்போ உங்கள்கிட்ட ஒரு ரேர் காயின் இருக்குது, அதோடு இன்னும் தேடி ஒரு ப ஒரு பத்து காயினாவது சேருங்க. அப்போ தான் யாருக்கிட்டையாவது நீங்கள் கொடுக்க நினச்சாலும் ஒரு ஏதாவது ஒரு ஊருக்கு தான் நீங்கள் வர வேண்டியிருக்கும், ஒரு நாணய கண்காட்சியில் தான் கலந்துக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ அந்த ஒரு நாணயத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து போகிற செலவே சரியாக போயிடும். சரிங்களா? அதனால் ஒரு நாணயத்தை நீங்கள் இது பண்ணாதீங்க. அது மாதிரி பல நாணயங்கள் உங்கள் கைக்கு வரும், சேருங்க. சேர்த்துட்டு கால் பண்ணுங்கள். அது வரைக்கும் நீங்கள் கேட்குற விளக்கங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு நண்பர் வந்து சுபாஷ் சந்திரபோஸ் நாணயம் சில்வரில் இருக்கிறதா சொல்லியிருந்தார். அவரை போஸ்ட் போட சொல்லியிருந்தேன், போடலை. அதனால் அந்த நாணயத்தை பற்றின விவரங்கள் அது ஓஎம்எஸ்ஸாக கூட இருக்கலாம் நண்பரே, நீங்கள் அதை போஸ்ட் பண்ணுங்கள். அவசியம் நீங்கள் போஸ்ட் பண்ணணும். சரிங்களா? இனி அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்கள், குறைகளை எடுத்து சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.